வற்றாத நதியாக வாரும் போதகரே, ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே, வாருமையா
போதகரே, வாருமையா போதகரே.
வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக. கரங்களை தட்டி ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே, ஜீவ தண்ணீரே ஆவியானவரே,
வற்றாத நதியாக வாரும் போதகரே.
போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே. போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே. சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, செல்லும் இடமெல்லாம் செழிப்பு தானே, செல்லும் இடமெல்லாம் செழிப்பு தானே. வாருமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக. ஆமென். ஹல்லேலூயா. கரங்களை வீசுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திடீர் திடீர்ன்ற ஒரு மரணம், எதிர்பார்க்காத மரணம், எப்படி வருகிறதுன்றே தெரியல. திடீர்னு ஒரு மரணம் வரும், திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் வரும், திடீர்னு ஏதாவது ஒரு சிக்காயிரு. இயேசுவின் நாமத்தினால நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்பீர்களாக. நீங்கள் எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பாராக. கர்த்தர் உங்களுக்கு பலத்தை கொடுப்பாராக. கர்த்தர் மெ மெசேஜ் கேட்கும் போது தூக்கமே வரக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியத்தை கர்த்தர் உனக்கு கொடுப்பாராக. ஹல்லேலூயா. என்னும் போது தூக்கம் வர மாட்டேங்குது. எப்போ மட்டும் தான் தூக்கம் வருது? ஆ, தேவனுடைய ஆலயத்தில் வரும்போது தூக்கம் வரக்கூடாது இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்போ சமீப போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே, சேரும் இடமெல்லாம் ஆறுதலே. ஆமென். சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, செல்லும் இடமெல்லாம் செழிப்பு தானே, செல்லும் இடமெல்லாம் செழிப்பு.
செழிப்புதானே.
வசனம் கேட்கும் போது நீங்கள் உங்கள் மைண்டில் சொல்லுங்க, பார் இயேசுவின் நாமத்தில் கொட்டாய் வரக்கூடாது, தூக்கம் வரக்கூடாது, சோர்வு வரக்கூடாது, அசதி வரக்கூடாது, ஒன்றுமே வரக்கூடாது. ஸ்டெடியாக உட்காந்துக்கோ, கர்த்தருடைய வார்த்தையை கேளணும். மைண்டுக்கு என்ன பண்ணணும், நீ ஆர்டர் பண்ணணும். நீ உட்காந்து ஆப்பாடா தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உட்காந்துக்கிட்டாக்கா பிசாசு வந்து டக்குன்னு என்ன பண்ணிடுவான், உள்ள நுழைஞ்சிருவான். ஆரோக்கியம் வராது, வசனத்தில் ஆரோக்கியம் வராது, கேட்கறது புரியாது. இந்த ஸ்கூலில் வாத்தியாருங்களை கிளாஸ் எடுத்துருவோம், புரியவே புரியாது பாருங்க. என்ன எடுத்தீங்க? ஆ அந்த எக்ஸாம் டைமில் உட்காந்து முழிப்போம் பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. சார் ஏதோ எடுத்தாரே, அந்த மேடம் ஏதோ எடுத்தாங்க, ஒன்றுமே புரியாது. அப்படியே உட்காந்து எக்ஸு இந்த ஃபார்முலா, காற்று மட்டும் தான் வரும், பேச்சு காற்று மட்டும் தான் வரும். ஏன்னா நான் சொல்கிறேன், கல்வியில் தூங்கினவன், சாரி பள்ளியில் தூங்கினவன், சபையில் தூங்கினவன் பரலோகத்தை இழந்தான். நீ சபையில் தூங்கணும்னா பரலோகத்தில் அங்கேருந்து தூங்கின்னு தான் இருப்ப. அங்கே போயிட்டு ஏசப்பா மகனே மெர்லி கிர்லி, உங்கள் பாஸ்டர் ஒன்று மெர்லி மெர்லி கிர்லி ஏந்திருமா, ஏரேசப்பா டயர்டாகிது, சோறு கொடுக்குறியா, பிபி லோ ஆயிடுச்சு அப்படின்னு. அங்கே சோறு கிடையாது, அங்கே ஒன்றும் இல்லை, தேவனுடைய அபிஷேகம் மாத்திரம்தான் இருக்குது. போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே.
போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே,
நல்லா கரங்களை உற்சாகமா. சேரும் இடமெல்லாம் மாறுதலே,
சேரும் இடமெல்லாம் ஆறுதலே,
செல்லும் இடமெல்லாம் செழிப்புதானே.
செல்லும் இடமெல்லாம் செழிப்புதானே.
கடந்த மூணு வாரத்தில் இல்லை ஏதோ ஒரு வாரத்தில் நான் பண்ண மூணு தலைப்பு டக் டக்குன்னு பார்க்காம டைரி திறந்து சொல்லுங்க பார்க்கலாம். ஆ டைரி தரக்கூடாது. கடந்த மூ டைரி நீ ஃபைல், ஜான் ஃபைல், ஆ நீ ஃபைல், நீ ஃபைல், நீ ஃபைல், நீ ஃபைல். கடந்த மூணு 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 வாரத்தில் சொன்ன தலைப்பை நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். மூணு மூணு வாரத்தில் பண்ண பிரசங்கத்தினுடைய தலைப்பு. Come on come on come on come on, சீக்கிரம் சீக்கிரம் டைரி திறக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் அவுட்டு, இவங்க ரெண்டு பேரும் சொன்னா கே கேட்டுக்குமா. ஆமாம், தடைகளை தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்பாக செல்லுகிறார், அற்புதங்களை செய்கிறார், அற்புதத்தின் கோல். பா வாங்க சார், வாங்க, இந்தாங்க உங்களுக்கு பரிசு, வாங்க. கரங்களை தட்டி வானானா காணிக்கை போட்டுருங்க, வானானா காணிக்கை போட்டுருங்க. நீங்களே போடுங்க, உங்கள் கையால் போடணும், உங்கள் கையால் போடு. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு.
தலைப்பே தெரியல. ஏன்னா தலை சரியில்லை, என்ன தலைப்புனே தெரியல. எதனா பண்ணி எதனா பண்ணுப்பா, உங்கள் இஷ்டம், உங்கள் வாய்க்கு வந்தது ஏதோ ஒன்று நோட்டில் டைரியில் எழுதின்னு வர பேசு, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசு, நீ பேசு. பத்து வருஷம் எத்தனை வர, ஏதோ ரெண்டு வருஷம் பேசுகிற. ஆ போடுங்க, காணிக்கை போடுங்க, நீங்கள் உங்கள் கையால் போடுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. பாருங்க, காணிக்கை உம்முடைய கரத்தில் வாங்கி உம்முடைய கரத்தில் திரும்ப கொடுக்குறேன். ஏன்னா பிரசங்கமே தெரியல, புரியல உனக்கு. கரங்களை தட்டி தேவ நாமம், தேவ நாமம் மகிமைப்பட்டது போச்சே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போச்சு, எல்லாமே போச்சு. ஏன்னா இது மாதிரி தான் ஆண்டவர் கேட்பாரு. ஏன் திருப்ப நாள்ல நீ என்ன கேட்ட, நீ என்ன கேட்ட, மெசேஜ் என்ன கேட்டேன்னு கேட்பார். தெரியலப்பா அப்படின்ற. அப்போ இந்த வார்த்தை ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. கொஞ்சமாவது புரியணும். எனக்கு படிக்க தெரியல அப்படின்னா காசு மட்டும் எப்படி கரெக்டான்ற? எனக்கு படிக்கவே தெரியல அப்படின்னா கரெக்டாக எழுதுறிய காசு நூறு இரநூறு முந்நூறு, ஏ ஐயோ பத்து ரூபாய் கம்மியாக இருக்கு, கரெக்டாக பிடிச்சிடுற, எப்படி தான் பிடிக்கிறே தெரியல. ஆனால் பள்ளிக்கூடம் பக்கம் கூட ஒதுங்கலை, எனக்கு படிக்க தெரியாதுப்பா அப்படின்ற. ஆனால் பணத்தில் கரெக்டாக இருக்கிறோம், பக்காவாக இருக்கிறோம், ஒரு ரூபா கூட விட மாட்டேன். அந்த கண்ட்ராக்டர் படுற பாடு கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். சார் அந்த ரெண்டு ரூபா தரம் இருமா, சார் அந்த ரெண்டு ரூபா தரம் இருமா, சார் அந்த ரெண்டு ரூபா விடவே, அந்த பஸ்ஸு போய் நிற்கிற வரைக்கும் அந்த ஸ்டாப்பிங் ம் விடவே இல்லை. அதான் சொல்ல, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு தலைப்பு நீங்கள் மனப்பாடம் பண்ணுங்க. ஆமே, அட்லீஸ்ட் அந்த வார்த்தை அப்படின்னா சொல்ல, அது உங்களுக்குள்ளே போய் என்ன ஆகல, ரீச் ஆகலைன்னு அர்த்தம். கேட்க உங்களுக்கு போய் டச் பண்ணல அர்த்தம். உனக்கு டச் பண்ணியிருந்தா அந்த வசனம் உனக்குள்ள இருந்திருந்தா வெளியே வந்திருக்கும். இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். சண்டை போட சொல்லு, சூப்பராக வருது சண்டை. மனப்பாடம்லாம் பண்ணலை, எந்த டுட்டோரியல் போல, எந்த கிளாஸுக்கு போல, எந்த காலேஜுக்கு போல, ஒன்றும் இல்லை, அப்படியே ரெடியாக இருக்குது. பாஸ்டர் ம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, பட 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 படன்னு அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. எங்கேருந்து வரும்னே தெரியாது, வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் வசனத்தை சொல்லுங்க அப்படின்னாக்கா ம் வரவே மாட்டேது. ஒரு தலைப்பு நான் என்ன கேட்டேன், வசனம் கூட கேட்கல, ரெண்டு தலைப்பு சொல்லுங்கன்னு கேட்டேன். நான் பண்ண பிரசங்கத்துடைய தலைப்பு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஹல்லேலூயா. பாருங்க, அப்படின்னா செய்யல, மறக்க மறந்து போச்சு, தெரியல அப்படின்றோம். சரி, அடுத்தபடியாக நீதிமொழிகள் பத் பதினைஞ்சு நாலு, அது மிக முக்கியமானது. ஆரோக்கியம், ஆ ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம்.
ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம்.
பாருங்க, இந்த வார்த்தை நீதிமொழிகளை தினமும் நம்ம நம்ம படித்து கொண்டே இருக்கிறோம். அப்போ இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது, ஆரோக்கியமுள்ள நாவு என்ன விருட்சமா? ஜீவ விருட்சம். நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும். எனக்கு நான் நான் உங்களை பார்த்து சொல்றேன், ஆரோக்கியமா இருக்கணும்னா பக்கத்துல சொல்லுங்க, ஆரோக்கியமா இருக்கணும்னா நல்ல வார்த்தைகளை பேசுங்க.
ஒரு சிலர் பாருங்க, எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே பேசிட்டு இருப்பாங்க. இப்படி ஆயிடுவே, இப்படி போயிடுவே, நீ ஒண்ணுமே இருக்க மாட்டே, இப்படி ஆயிடுச்சு, அப்படி போயிடுச்சு, இதேதான் வேலை. எப்ப பாரு அவிசுவாசமான வார்த்தையை பேசிட்டு இருப்பாங்க. இதுக்கு பேர் என்ன என்னன்னா அவிசுவாசமான வார்த்தைகள். ஹல்லேலூயா. ஆரோக்கியமுள்ள நாவு என்னவா? ஜீவ விருட்சம். இந்த வார்த்தை நீ சொல்லிக்கிட்டே இருக்க. நிறைய பேர் சொல்லுங்க, இந்த நாக்குனால நிறைய பேர் சாகடிச்சிருக்காங்க தெரியுங்களா உங்களுக்கு? இந்த நாவுனால, எலும்பில்லாத நாக்குனால நிறைய பேரை கொன்னு இருக்கிறாங்க, நிறைய பேரை கொன்னு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பொண்ணு, வாலிப பொண்ணு காலேஜ் போயிட்டு வந்துச்சு. அவங்க அம்மா ஏதோ சொன்னாங்க, ஒரே செகண்ட் தான், அப்படிதான், அவ்வளோதான். நேராக போனால் ஓனி எடுத்தா போட்டால் முடிச்சு, கதை முடிஞ்சு போச்சு. எது அது? கத்தி தேவையில்லை, அது கவடா தேவையில்லை, விஷம் வைக்க வேண்டியது இல்லை. ஒரே ஒரு நாவு. அந்த நாவின் வார்த்தைகள் தான் என்ன பண்ணும்? நாவின் மாறுபாடு ஆவி என்ன பண்ணும்? நொறுக்கும். தீயினார் சுட்டப்புண் உள்ளாறு மாறாதே. பாஸ்டர் என்ன ஒரு அடி அடிச்சிருக்கா அடிச்சிருந்தா கூட அடிச்சிருக்கலாம். நாவு என்னவா? ஜீவ விருட்சம். ஆரோக்கியம் இல்ல நாவு என்ன விருட்சம்? நாவின் மாறுபாடு ஆவி என்ன செய்யும்? நொறுக்கும். நான் சொல்றேன் நல்லா கவனிங்க. நீ நல்லா இருக்கலாம், ஒரு அடி கூட அடிக்காம இருக்கலாம், ஆனா அந்த வார்த்தை இருக்குது பாரு. அந்த வார்த்தை கணவன் மனைவிக்குள்ள நடக்கிறவைகள், பிள்ளைகளுக்குள்ள நடக்கிறவைகள், அந்த இந்த வார்த்தைகள் என்ன பண்ணுனா நொறுக்கிடுமா, அப்படி அப்படியே உடைச்சிடும், அப்படியே ஒண்ணுமில்லாம ஆக்கிடும். நீங்க பாருங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, அன்னைக்கு சொன்ன அந்த வார்த்தை, அன்னைக்கு சொன்ன அந்த வார்த்தை எப்படி தெரியும்? அந்த வார்த்தை அந்த வார்த்தை நீ சொன்ன, நீ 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 அந்த வார்த்தை அந்த வார்த்தை நீங்க சொன்னீங்க பிரதர், அந்த வார்த்தைக்கு மன்னிப்பு கேளுங்க. இப்பெல்லாம் நியூ ட்ரெண்ட் ஆயிடுச்சு. மனுஷரை கூட அவனா சொல்ல மாட்டான், நல்லா மன்னிக்கலாம் முடியலங்க அப்படின்றான். ஏன்னா அந்த வார்த்தை, அந்த வார்த்தை நீ பேசின வார்த்தைகள் ரொம்ப எனக்கு கஷ்டமா இருக்கு. உன் நாவு ஆரோக்கியமான நாவா இருக்குதா அல்லது சாபமான நாவா இருக்குதா? சண்டையை வர வைக்கிற நாவா இருக்குதா? யோசிச்சு பார். இங்க நல்ல நல்ல வீ இங்க இங்க சபைக்கு வந்த உடனே ஸ்தோத்திரம், சபைக்கு வந்த உடனே இல்ல இல்ல நூத்தி நாற்பத்தி மூணு இல்லை, அது இல்லப்பா, நூத்தி நாற்பத்தி மூன்று ஆ நூத்தி நாற்பத்தி ஒன்று மூன்று ஆ கர்த்தாவே, இருங்க வசனம் போடு.
நூத்தி நாற்பத்தி ஒன்று மூன்று மூன்று. கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும்.
கர்த்தாவே, சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்னு மூணு எல்லாரும் தயவு செய்து எடுத்துங்க. இதுல தான் உங்களுக்கு ஜீவனே இருக்குது. ஆமென் சொல்லுங்க. எதுல தான் இருக்குது? எதுல தான் இருக்குது? ஆமா, இதெல்லாம் ஜீவன் இருக்குது. எதுல? ஆ, நாவுல.
ஒருத்தர் ஒரு பிரதர் இருக்கிறாரு. ஆனா நம்ம திரும்ப எதனா ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டோம்னா போதும், நம்ம எண்ணெய் ஆயிடுவோம். கலக்கெண்ணெய், நல்லெண்ணெய், பாமாயில் எண்ணெய், எல்லா எண்ணெயும் நம்ம மேலே தான் இருக்கும். அதில் இங்கே சங்கீதக்காரர் சொல்லுகிறான், கர்த்தாவே என் வாய்க்கு என்ன வைங்க பா.
காவல் வையும்.
நீங்க இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல வாசிச்சு பாருங்க, வாட்ச்மேன். என்னுடைய வாய்க்கு என்ன வைங்க ஆண்டவரே, வாட்ச் வாட்ச்மேனுடைய வேலை என்ன? ஆ, காவல் காக்கிறது. யார் வந்தாலும் கொம்பு, அவர் கையில் என்ன இருக்கோ கொம்பு இருக்கோ எடுத்து என்ன பண்ணுவாரு? அடிப்பார். என் உதடுகளின் வாசலை பா. அல்லேலூயா. ஒன்றும் இல்லை, நாவை கா காப்பாத்திட்டேன்னா முடிஞ்சிச்சு. இந்த நாவை விட்ட அப்படின்னா முடிஞ்சுது, எல்லாமே முடிஞ்சுது. பக்கத்தில் சொல்லுங்க, நாவை காத்துக்கொள். ஆனால் அந்த நாவு என்னவா? ஆரோக்கியம் என்ன உண்டாக்குறதா? ஆரோக்கியம் உண்டாக்குறது. திரும்ப படிங்க பதினஞ்சு நாலு, நீதிமொழிகள் பதினஞ்சு நாலு படிங்க. சீக்கிரம் படிங்கம்மா, சீக்கிரம் படிங்க. ஆரோக்கியம் உள்ள நாவு கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக.
ஜீவ விருட்சம்.
நான் இதை நான் பிரயாசப்படுகிறேன். எல்லாருடைய நாவுகளும் ஆரோக்கியம் உள்ள நாவுகளாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இதில் சொல்லுவாங்க, செழிப்புகள் உண்டாகும், நீங்க ஆசீர்வாதமாய் இருப்பீங்க. இந்த ஐந்து நாளா ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. அதுல நான் அடிக்கடி சொல்றேன் என்ன தெரியுமா? நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. உங்களுக்காக நான் திறப்பில் நின்று ஜெபிக்கிறேன். ஊழியக்காரனாகிய நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்க கஷ்டங்கள் மாறணும், கடன்கள் மாறணும், பிரச்சனைகள் மாறணும், எல்லாம் மாறணும்னு சொல்லி இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அது நடந்து கொண்டே இருக்கும். ஆமென். அதனால் வார்த்தைகள்ங்க பிரதர், வார்த்தைகள் சொல்ல சொல்ல அந்த வார்த்தைகள் உங்க மேல வந்து பலிக்கிறது. இந்த வார்த்தைகள் சொல்ல சொல்ல உங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் மாறுகிறது. இது மாதிரி யாரும் நல்ல வார்த்தைகள் சொல்ல மாட்டாங்க, எங்கேயும் சொல்ல மாட்டாங்க. நீங்க நாலு இடத்துல போய் உட்காந்து பாருங்களேன், என்ன நல்லதை பேசுறாங்க. கர்த்தருடைய வார்த்தை விதமாய் சொல்லுகிறது, வருத்தப்பட்ட பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் அப்படின்னு டீ கடையில பேசுறாங்களா? இல்ல, நாலு இடத்துல உட்காந்து என்ன என்ன பேசுறாங்க கேட்க முடியுதா? ஐயா நீ ஐயா உட்காந்து டீ கடையில இதாயிடுச்சு, அதாயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அதாயிடுச்சு, இதை போயிடுச்சு, அதை போயிடுச்சு, அப்படிதான் இது. இன்னொன்று சொல்லுவாங்க பாருங்க, பிரதர் நீ போய் பேசினா இந்த சிஸ்டர் பேச மாட்டாங்களா, இந்த பிரதர் பேச மாட்டாங்களா, இவ்வளவு அருமையாக பேசுறாங்களே பிரதர் நீங்க பேசுனீங்களா, நீங்க வார்த்தை, அந்த வார்த்தை என் உள்ளத்தை காயங்களை ஆற்றினது. சிஸ்டர் நீங்க அன்னைக்கு பேசுனீங்களே, அந்த வார்த்தை என் உள்ளத்தினுடைய காயங்களை ஆற்றினது. பிரதர் எனக்காக ஜெபம் பண்ணீங்க, அன்னைக்கு நீங்க ஜெபம் பண்ணீங்க பாத்தீங்களா, அந்த ஜெபம் எனக்குள்ள ஆறுதலை உண்டு பண்ணி. சிஸ்டர் அன்னைக்கு நீங்க எனக்கு ஜெபம் பண்ணீங்க பாத்தீங்களா, அந்த ஜெபம் எனக்கு ஆரோக்கியத்தை உண்டு பண்ணிச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லாம அது வந்தாலே ஐயோ வாயாடி வருது, ஓடி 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 அப்படின்றான். அந்த சைரன் மாதிரி அந்த one nought eight Y Y Y வருது. அது மாதிரி நம்ம எல்லாம் என்ன பண்ண பேர் வச்சுக்கலாம், ஐயோ வாயாடி வருது வாயாடி வருது, இது வாய் கொடுத்தாலே போதும், இது எல்லாம் என்ன பண்ணும், சபிச்சு தள்ளும், ஓடி போடலாம் ஓடி போடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஓடிடுறாங்க. நான் சொல்றேன், இனி நீ நம்மை பார்க்கும்போது அப்படி சொல்லக்கூடாது. உன்னுடைய நாவு ஜீவ விருட்சத்தை போல இருக்கணும்.
இருக்குமா? இருக்குமா? ட்ரை பண்ணுறேன், அது கூட சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கு. இருக்குமா? இருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நான் மகிமைப்படுதா. இன்றைக்கு நான் நாலு மணி நேரம் செய்தி உங்களிடத்தில் கொடுக்கலாம் என்று சொல்லி பிரயாசப்படுகிறேன். நாற்பது வருஷத்துக்கு மேலே எழுதி வச்சிருக்கேன். இன்றைக்கி நீங்களா நானா? நேராக நம்ம ஆறு மணி ஜெபத்துக்கு நம்ம போயிடும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். யாரும் எழுந்து போகக்கூடாது. ஆமென். அடுத்தபடியாக தீத்து ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்லுகிறதற்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்திலே விகற்பமில்லாதவனும் நல்லொழுக்கமுள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாய் இருப்பாயாக.
ஆ ம் அடுத்தது ஆரோக்கியமான வசனம். ஏன் நம்ம ஒரு சில நேரத்தில் ரொம்ப ஆழமான வார்த்தைகளை நம்ம பேசணும்? ஏன் நம்ம ஒரு சில நேரத்தில் ஆழமான சத்தியங்களை போதிக்கிறோம்? ஏன்னா அது கேட்க கேட்க தான் என்ன பண்ணுவாங்க, உனக்குள்ள ஒரு ஆரோக்கியம் உண்டாகும். ஒரு சிலர் சொல்கிறாங்க, உங்களுக்கு விட்டமின்ஸ் கம்மியாக இருக்குது, சத்து குறைவாக இருக்குது, ஆறு மாதத்துக்கு இந்த மாத்திரையை கொடுக்குறேன், நீங்கள் இந்த மாத்திரை நைட்டில் மாத்திரை சாப்பிட்டு வாங்க, உங்களுக்கு உடம்புல ஸ்ட்ரென்த் வரும். ரெண்டாவது சொல்லுவாங்க, டானிக் தரேன். என்ன தரேன்? டானிக். இந்த டானிக் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த விட்டமின்ஸ் என்ன பண்ணலாம், நீங்கள் சரி பண்ணிடலாம். ரெண்டாவது, நீங்கள் ஃபிஷ்ஷு சாப்பிட்ணும், புரோட்டீன் அதிகம் உங்களுக்கு குறைவாக இருக்குது பிரதர் சிஸ்டர், புரோட்டீன் கம்மியாக இருக்குது, நீங்கள் புரோட்டீன் சாப்பிடணும். அப்படின்னா இதெல்லாம் ஆரோக்கியம். இதில் இவைகளாம் நமக்கு ஆரோக்கியத்தை உண்டு பண்ணுகிறது. அதே போலவே இந்த ஆரோக்கியமான உபதேசத்தை நீ கேட்கணும். வசனம் சொல்லுங்க. அடுத்து என்ன சொல்லுங்க? ஆரோக்கிய சொல்லுங்க, ஆரோக்கியமான வசனம். இந்த வசனத்தை நீ கேட்க, இது வந்து என்னன்னா ரொம்ப வந்து ஆரோக்கியமானது, ஹெல்த்தியான வேர்டு. இந்த வசனத்தை படிக்கும் பொழுது உனக்கு ஹெல்த்தி உண்டாகும், உனக்கு நல்ல ஜீவன் உண்டாகும். எத்தனை பேருக்கு புரிகிறது உங்களுக்கு? ஆமென், ஹல்லேலூயா. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹெர்பல் பவுடர்னு ஒன்று விற்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த ஆம்வே, அப்புறம் மோடிக்கேரு, இப்போ ஏதோ ஒன்று ரீசெண்டாக வருது, அது பேர் தெரில. அது என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய ஒரு அட்டை மாதிரி வச்சுருப்பாங்க. எடுத்துன்னு வந்து ஒரு சிலர் பார்த்துருவாங்க, இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்புல ஒன்று ஒன்றுமே வராது, படு பக்காவாயிடும் அப்படின்னு. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, சார் சார் இதுக்குன்னா சார் அதுக்கு ஒன்றும் இல்லை, வாங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் முதல்ல நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் இதில் சேர்றீங்க, உங்களுக்கு கீழே ரெண்டு பேர் வராங்க, அவங்களுக்கு கீழே ரெண்டு பேர் வராங்க, மொத்தம் எத்தனை பேர் ஆச்சு? சத்தமாக சொல்லுங்க. நாலு பேர் ஆச்சு. அந்த நாலு பேருக்கு கீழே இன்னும் இன்னும் எத்தனை பேர் வராங்க? எட்டு பேர் வராங்க. அப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? மேலே இருக்கிறீங்க. நீங்கள் இங்கே இருக்கும்போது நீங்கள் ஒருத்தருக்கு செய்யும்போது அப்போது கீழே இருக்கிற எட்டு பேரும் யாருக்கு வேலை செய்கிறாங்க? உங்களுக்கு வேலை செய்கிறாங்க. நம்ம முதல்ல எதுக்கு எதுக்கு போனோம்? ஆரோக்கியமான மாத்திரை கொடுப்பாங்கன்னு போனோம். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, எட்டு பேர் சேர்ந்து வேலை செஞ்சு பாருங்க, நான் வந்து செக் வாங்கியிருக்கிறேன் பாருங்க, அந்த செக்கில் கார் வாங்கியிருக்கிறேன், அந்த காரில் தான் இப்போ வந்திருக்கிறேன். அதை வெளியே நிற்கிது பாருங்க காரு, பார்த்தீங்களா? பார்த்துங்க பார்த்துங்க, அந்த காரில் தான் நான் வந்திருக்கிறேன். சரிங்களா? இப்போ நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்ல, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்கள் இந்த ப்ராடக்ட்லாம் வாங்கிக்கணும். எவ்வளோ கொடுத்து? அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிக்கணும். அந்த நேரத்தில் நீ ஒரு மொழி மொழிப்ப பாரு, தக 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 தகன்னு இருக்கும் முகம். அந்த நேரத்தில் பார்ப்பேன், இந்த ப்ராடக்ட் வாங்கலாமா, இதில் போய் சேரலாமா? இப்போ இதில் என்ன பண்ண, ரெண்டு ஆப்ஷன் இருக்குது உனக்கு. ப்ராடக்ட்டும் வந்துடுது, பவுடரும் வந்துடுது, மாத்திரையும் வந்துடுது. கூட எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க உனக்கு கீழே? எட்டு பேர் வேலை செய்கிறாங்க. அப்புறம் செக்கும் வந்துடுது, அப்புறம் காரும் வந்துடுது. அப்புறம் நீ போய் சேர்ந்து அதில் போயிட்டு மனசு எல்லாம் பாதிக்கப்பட்டு பணமும் போய் அந்த எட்டு பேர் இருக்கிறாங்க பாரு. என்ன சார் எட்டு பேர் எனக்கு கீழே வேலை செய்யறாங்க, எட்டு பேர் சேர்த்தோம் தான், ஆனால் அவங்க வேலை செய்யல. அவங்க என்ன செய்யல? வேலை செய்யல. அவங்க வேலை செஞ்சிருந்தா உங்களுக்கு கிரெடிட் என்ன பண்ணும்? மேலே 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 ஏறி இருக்கும். இறங்கி போச்சு, டவுன். மார்க்கெட் என்ன ஆயிடுச்சு? டவுன் ஆகி போச்சு. இப்போ வராத வியாதி எல்லாம் வந்துச்சு. இப்போ என்ன பண்றது? மனக்கவலை, பயம், சோர்வு, அசதி. கட்டின அஞ்சாயிரம் ரூபாய் போச்சே, இது வேற ஒன்று, அஞ்சாயிரம் ரூபாய் போச்சே, அஞ்சாயிரம் ரூபாய் போச்சே, அஞ்சாயிரம் ரூபாய் போச்சே அப்படின்னு என்ன பண்ணுவேன்? இதெல்லாம் கஷ்டப்படுவேன். ஆனா ரொம்ப ஈஸியா ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காருன்னு, நீ நாவுல ஸ்தோத்திரம் பண்ணாலே போதும், வாயை திறந்து என்னை துதிச்சாலே போதும், உனக்கு பலன் உண்டாகிறது. பிசாசுக்கு தெரியும் எங்க கட்டணும்னா வாயை கட்டிடுவான். வாயை கட்டி சோத்திரம் பண்ணு அப்படின்னா சோத்திரம் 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 வரவே வராது. நல்லா சோத்திரம் பண்ணுங்கம்மா, சோத்திரம் சோத்திரம். நாவினுடைய ஜீவ விருட்சம் ஆரோக்கியத்தை உண்டு பண்ணுது. அடுத்து ஆரோக்கியமான வசனம். இந்த வசனம் எப்படி இருக்கணும்? பிரதர், சிஸ்டர், ஐயா, அம்மா நல்லா கவனிங்க. ஆரோக்கியமான வசனங்க இது. இந்த வசனத்தை படிக்க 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 உனக்கு என்ன உண்டாகும்னா ஆரோக்கியம் உண்டாகும். அடுத்தது அதே ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் படிங்க.
நீயோ ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவைகளை பேசு.
நீயும் அது மாத்திரம் தான் பேசணும். ஆரோக்கியமான வார்த்தைகள் என்னென்னலாம் சொல்லப்படுகிறதோ, என்னை தள்ளி நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது. தேவனுடைய வசனமே நியாயம் தீர்க்கும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அதனால நல்ல கவனமா இருக்கணும். இந்த வார்த்தைகளை ஆரோக்கியமான வசனங்களை பத்தி தான் பேசணும். உபதேசத்துக்கு ஏற்றவைகளை பேசு, மற்ற எந்த ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது. Keep silent. எந்த ஒரு வார்த்தை என்ன பண்ணக்கூடாது? பேசக்கூடாது. நீங்க எந்த ஒரு காரியத்தை பேசினாலும் மற்றவர்களுக்கு பக்தி விருத்திக்கு ஏதுவானவைகளா இருக்கிறதா என்றது பேசணும். பிரதர் நல்லா இருக்கீங்களா? சிஸ்டர் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாமே நல்லா இருக்கிறீங்களா? ஆரோக்கியமான வார்த்தைகளை பேசு. பிரதர் பைபிள் படிச்சு யாராவது கேட்டிருக்காங்களா? வாலிபர்கள் நீங்கள்லாம் கேட்டிருக்கீங்களா? பிரதர் உங்களை யாராவது பார்த்து கேட்டிருக்காங்களா? சுரேஷ் பிரதர் இல்லை வெங்கட் பிரதர் உங்களை யாராவது கேட்டு சபையில் பிரதர் நீங்கள் பைபிள் வாசிச்சிங்களா, ஜெபம் பண்ணீங்களா கேட்டிருக்காங்களா? கேட் கேட்டிருக்காங்களா என்ன? பழனி அவங்களை கேட்டிருக்காங்களா? கேட்டிருக்காங்களா? ஆ கேட்டிருக்காங்க. சிஸ்டர்.
வேதம் வாசிச்சிங்களா? ஏன் வந்து ப்ரேயருக்கு வரல? அஞ்சு நாள் ஜெபம் நடந்தது, நாங்கள்லாம் முழங்கால் படிட்டு உங்களுக்காக ஜெபம் பண்ண, ஏன் வந்து வரல அப்படின்னு கேட்டிங்களா? ஆ, அவர் உங்களை கேட்டார். நீங்கள் யாராவது கேட்டிங்களா? உங்களுக்கு கேட்டிங்களா? கேட்டிங்களா? ஜெயந்தி அக்கா கேட்டிங்களா? கேட்டாங்களா? கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? அப்படி எப்படி கேட்டிருப்பாங்க நான் சொல்ல பாரு. ஏன் வரல? ஆ, வந்தால் தான் என்னம்மா உனக்கு வீட்டில் என்ன பண்ணியிருந்த? ஆ, ஏன் வர முடியாதா உன்னால் அப்படி கேட்டாங்களா? ஏன் சிஸ்டர் வரல, நீங்கள் வந்தால் ஆசீர்வாதமாக இருக்கு அப்படி கேட்டாங்களா? எப்படி கேட்டாங்க? மெர்லின் எப்படி கேட்ட சொல்லுங்க சகோதரி. அது பேய் ஓட்டினா உங்கள் அக்காவையா? எந்த அக்கா? ஓகே, அவங்க என்ன சொன்னாங்க? அவங்களுக்கு தான் காதே கேட்காத. அவங்க தான் சொல்லிட்டாங்களா, எனக்கு காது கேட்க ஆண்டுடைய வருகையில் மாத்திரம் தான் எனக்கு காது கேட்கணும் அப்படின்ட்டாங்க. அல்லேலூயா. ஆரோக்கியமானவைகளை குறித்து என்ன பண்ண? பேசு. இப்போ பேசினியா? ஃபோன் பண்ணி பேசினியா? அம்மா இந்த மாதிரி ப்ரேயர் நடக்குது, ஏம்மா வரலன்னு கேட்டியா? பிரியாவை தான். ஏன் பிரியா தான் உன் ஃப்ரெண்டா? ஆனவைகளை பேசணும். வேற ஏதாவது பிரதர்ஸ் நீங்கள் கேட்டிங்களா? ஆனால் ஒரு வெங்கட் பிரதர் வரல, மோரன் வெங்கட் பிரதர் கேட்டாரா? கேட்டிருக்க மாட்டார். ஏன்னா எனக்கு ஃப்ரெண்டு சுரேஷ் மட்டும்தான், அவரிடத்தில் மாத்திரம் நான் பேசுவேன், அவரிடத்தில் மாத்திரம்தான் என்னுடைய ஐக்கியம் இருக்கு. மற்றவரிடத்தில் நான் என்ன செய்ய மாட்டேன்? பேச மாட்டேன். இமானுவேல் கோகுல் ஃபோன் பண்ணீங்களா? இமானுவேல் கோகுல் ப்ரேயர் நடக்குதுப்பா வாப்பா அப்படி சொல் அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா எல்லாரும் வந்திருப்பாங்க. நீங்கள் சொல்லலை, அப்ப என்ன பேசலை? முதல் சாமுவேலும் பேசல, ரெண்டாவது சாமுவேலும் பேசல, மூணாவது சாமுவேலும் பேசல, நாலாவது சாமுவேலும் பேசல. அப்படி பேசியிருந்தா ஆவிக்குரிய காரியங்களே வளர்ந்துருப்பாங்க. ஆமென். சரி, உங்க சிந்தனையெல்லாம் வேற இடத்துல இருக்குது. எல்லாரும் சொல்ல, நீயும் ஆரோக்கியமான ம் அவ்வளோதான். நீ என்ன பேசுறியோ தெரில. ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் மூணாம் வசனம். ரெண்டு தீமோத்தேயு நாலு மூணு, சீக்கிரம் படிங்க.
ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல்
ம், ஆமா, நம்ம சொல்ல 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 அவங்க கேட்கறதுக்கு மனசு இல்லை. எல்லாரும் எடுங்க, பைபிள் எடுங்க. பைபிள் டிவியே பார்த்துட்டு இருக்காதீங்க. சொல்றது பைபிளை திறந்து படிச்சு குறி, அதை குடி குறிங்க. எடுத்து எடுத்து எடுத்தீங்களா? வசனம் சொல்லுங்க. அவர்கள் எல்லாரும் சொல்லுங்க, அவர்கள் என்னங்க?
அவர்கள்
அவர்கள் சத்தமா சொல்லுங்க, அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க என்ன இல்லை, மனசே வர மாட்டேங்குது. செவி திணறுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்துக் கொள்கிறார்கள். அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள்.
போதும் போதும். அடுத்த வசனம் இருக்குது, நமக்கு டைம் இல்லை, முடிச்சலாம். எதில் எதில் இருக்கணுமா? விசுவாசத்தில் ஆரோக்கியம். எது இருந்தாலும் எது இல்லாமல் போனாலும் நான் எதில் இருப்பேன்? விசுவாசத்தில் நான் இருப்பேன். எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? விசுவாசத்தில் நான் உறுதியாக இருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.